தரங்கம்பாடி அருகே திருமெய்ஞான பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் உலக நன்மைக்காக வேண்டி திருவிளக்கு பூஜை. மயிலாடுதுறை மாவட்டம் கடவூர் மையானம் என்று அழைக்கப்படும் திருமெய்ஞானத்தில் ஆம்ல குஜாம்பிகா சமேத பிரம்மபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் 44வது ஸ்தலமான இக்கோவிலில் தை வெள்ளி மற்றும் உலக நன்மை வேண்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அலங்காரத்துடன் தீபாராதனையும் நடைபெற்றது. பின்னர் அம்மன் சந்நிதியில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜைகள் செய்து விளக்கேற்றி வழிபட்டனர். மேலும் இத்திருவிளக்கு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு அவரவர்களுக்கு என்னென்ன பிரார்த்தனையோ அதையெல்லாம் மனதார பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே.